விஷா செய்திகளுக்காக சுகுமார். தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறுவதை குறித்து திருவள்ளூர் தனியார் திருமண மண்டபத்தில் திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் காக்கை ஏ ஆனந்தன் ஏற்பாட்டிலும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆர் பிரகாசம் என்கின்ற குட்டி தலைமை வகித்தார். மேலும் இந்த கூட்டத்தில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பொருளாளர் சி சாம் மற்றும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி ஜி ராஜா, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட இளைஞர் அணி பொருளாளர் கே குணசேகரன் ஏபுஷ், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கொள்கை பரப்பு இணை செயலாளர் மற்றும் திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் திருவூர் எஸ் விஜி, திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கே ஹரிபாபு, திருவள்ளூர் மற்றும் மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் கல்யாணக்குப்பம் பிரகாஷ், புட்லூர் சீனிவாசன், கீழானூர் பாலா, Karikalavakkam Mukesh, Kakkalur S Leelavathi, A Saminathan, R Pratap, S Tamil உள்ளிட்ட நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.